ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நடிகையர் திலகம் சாவித்திரியுடைய தொடர்ச்சி பாகத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சிவாஜியினுடைய நூறாவது படத்தில் நவராத்திரி, அந்த படத்தில் சிவாஜியும் சாவித்திரியும் போட்டி போட்டு நடித்தோம் அப்படின்னு நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பின்னாளில் நடிகர் திலகமே இதை பற்றி ஒரு பேட்டியில் பேசியிருப்பாங்க. அதை இப்போ பார்க்கலாம். சகோதரி சாவித்திரியுடன் நடிக்கும் பொழுது நான் சற்று எச்சரிக்கையாகத்தான் நடிப்பேன். நாங்கள் இருவரும் நடிக்கும் காட்சிகளில் நிச்சயமாக நடிப்பு போட்டி இருக்கும் என்றிருக்கிறார் சிவாஜி கணேசன். சரஸ்வதி சபதம் படத்தில் சாவித்திரி தான் சரஸ்வதின்னு நமக்கு தெரியும். ஆனால் அப்போது அவர் கர்ப்பமாக இருந்தார்னு யாருக்காவது தெரியுமா? அப்பொழுது அவர் கர்ப்பமாக இருந்தாராம். மேக்கப் முடித்து ஆடை அலங்காரத்துடன் ஸ்டுடியோக்குள்ளே வரும்பொழுது தீபாரதனை காட்டி அவரை கலைமகளாகவே பாவித்தாராம் அந்த நடத்தின் அந்த படத்தின் இயக்குனர் ஏ பி நாகராஜன். ஏன்னா தோற்றத்திலையும் நடிப்புலையும் அப்படி ஒரு தெய்வாம்சம் பொருந்தி இருக்குமா. இதையும் நாம் சிவாஜி கணேசன் சார் தான் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. வறுமை வறுத்தெடுத்த நிலையிலும் கூட தன் ரசிகர் ஒருவரின் அவசர தேவைக்காக தான் பெற்ற சீல்டுகளை எல்லாம் சேட்டு கடையில் விற்று பத்தாயிரம் தந்ததாகட்டும், விலை உயர்ந்த பட்டு சேலைகளை விற்று டிரைவரின் மகள் திருமணத்திற்கு உதவியதாகட்டும், அத்தனை தயாள குணம், இடது கை பழக்கம் உள்ள சாவித்திரியை வள்ளல் என்று சொன்னாலும் மிகையாகாது. இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்களுடலாம் நடித்து பேரும் புகழும் பெற்றார் நமது சாவித்திரி. உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது உதவியது மட்டும் அல்லாமல் தான் ஏழையானதுக்கு அப்புறமும் அந்த உதவியை செய்கிறதுக்கும் பெரிய மனது வேணும். அந்த குணம் நம்ம சாவித்திரி கிட்ட நிறையாவே உண்டு. அப்படி கொடிகட்டி பறக்கும் பொழுது கதாநாயகர்களே இந்த படத்துக்கு இணையாக நடிகை சாவித்திரியை ஒப்பந்தம் செய்யுங்க அப்படின்னு வெட்கத்தோடு தயாரிப்பாளரை அணுகி சாவித்திரியை டேட்டிங் கேட்டிருக்காங்க பல கதாநாயகர்கள். நீ எல்லாம் ஏன் நடிக்க வந்த அப்படின்னு முன்னொரு காலத்தில் அவமானப்படுத்திய ஜெமினியுடன் காதலாகி அந்த காதல் திருமணமும் ஆகி அவதுக்கு பரிசாக இரண்டு குழந்தைகளும் பிறந்தன. சினிமாவில் மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்விலும் சாவித்திரி ஒரு உதாரணமாகத்தான் இருந்திருக்காங்க. சிறந்த ஜோடி தேர்வு என்ற நிகழ்ச்சியில் ஜெமினி சாவித்திரி தான் முதல் பரிசை பெற்றிருந்திருக்கிறார்கள்.
அப்படி பரிசு பெற்று இருந்தாலும் சாவித்திரியுடைய வாழ்க்கையில் சில கட்டத்தில் தோல்வி அடைந்ததற்கு ஜெமினியுடைய காதல் லீலைகள் தான் இன்னொரு காரணம். காதல் கணவருக்காக அவர் கட்டிய வீட்டில் நீச்சல் குளத்தில் கொஞ்சி விளையாடிய அந்த காதலுக்காக அதை உடைத்து நொறுக்கிய சம்பவமும் அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அந்த நீச்சல் குளம் கட்டிய இடத்துல ஏதோ வாஸ்து சரியில்லைன்னு ஏதோ ஒரு ஜோதிடர் சொல்ல போய் மறுநாளே அத்தனை காலம் குழந்தைகளுடனும் தனது கணவருடனும் ஆனந்தமாய் ஆடி பாடிய அந்த நீச்சல் குளத்தையே இடித்து மூடியிருக்கிறார் நமது சாவித்திரி. அந்த அளவுக்கு கணவர் மேல் கொண்ட காதல் மனைவியாகத்தான் இருந்திருக்கிறார். தேனிலவு பட ஷூட்டிங் அப்போ ஓஹோ எந்தன் பேபி பாடல் ஒத்திகையின் போது நடிகை வைஜெயந்தி மாலா ஜெமினி கணேசன் மீது விளையாட்டாக தண்ணீரை காலில் இறைத்து விளையாடி கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த சாவித்திரி வைஜெயந்தி மாலாவிடம் போய் பெரிதாக சண்டை போட்டு கலவரமாகியிருக்கிறது. இந்த மாதிரி சம்பவம் பல படங்கள் பல படங்களுடைய ஷூட்டிங்லேயும் நடந்திருக்கிறது. கணவர் விஷயத்தில் தான் ஒரு மகா நடிகை என்பதையே மறந்து சராசரி பெண்ணாகத்தான் இருந்திருக்கிறார் சாவித்திரி. மீண்டும் மற்றொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.